Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வருவனவற்றை பொறுத்துக. இங்கே நம்ம பொருத்தணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஏ, இந்த நாலு ஒய் ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கணும். ஏன்னா இங்கே நடுவில் பெருக்கல் இருக்குது. அப்போ இதை ரெண்டையும் பெருக்கினாலே போதும். ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இந்த நம்பரை பெருக்குங்க, நான் மூணு பன்னிரெண்டு, மைனஸ் பன்னிரெண்டு எங்கே இருக்குன்னு பாருங்க, இங்கே இருக்குது, சரிங்களா? நீங்கள் மொத்தமும் பெருக்காண்டாம், இந்த நம்பரை மட்டும் பெருக்கி கண்டுபிடிச்சாலே போதும். நான் மூணு பன்னிரெண்டு, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் பன்னிரெண்டு இருக்குது. இது வந்து ஃபோர்த் ஒன், அப்போ இங்கே ஃபோர்த் ஒன்னு எழுதிக்கலாம். இனி பி, அதே மாதிரி இதையும் இதையும் நான் ஃபர்ஸ்ட் பெருக்க போகிறேன். இதை உள்ளே கொண்டு பெருக்கலாம், நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் பெருக்கினா போதும். ஒரு மைனஸ் அப்போ அப்படியே வந்துடும். இனி ரெண்டே ஐந்தையும் பெருக்குனா பத்து, மைனஸ் பத்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, சரிங்களா? அப்போ இது ஃபிஃப்த் ஒன் எழுதிக்கலாம். இனி சி, அதே மாதிரி ஐந்து எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கணும். நீங்கள் ஒன்றுக்கு மட்டும் பெருக்குனா போதும். இங்கே நம்பர் இல்லை, இங்கே நம்பர் இருக்குது. அப்போ இந்த ஐந்து அப்படியே வரும், இங்கே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஐந்து உள்ளது இங்கே தான் இருக்குது. அப்போ இது வந்து செகண்ட் ஒன். அடுத்து டி, இப்போ அந்த ரெண்டு எக்ஸை உள்ளே கொண்டு பெருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று மட்டும் பெருக்கினா போதும், சரிங்களா? ரெண்டே ரெண்டே பெருக்குனா நாலு, எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ நாலு எக்ஸ் ஸ்கொயர் இங்கே இருக்குது, சரிங்களா? இது வந்து தேர்ட் ஒன் எழுதிக்கலாம். இனி பாக்கி இ, ஐந்து எக்ஸ், இதையும் இதையும் பெருக்கலாமா? ஐ நாலு இருபது, இருபது இங்கே இருக்கு. அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். இனி இந்த வரிசை இங்கே ஆப்ஷனில் எதில் இருக்குன்னு பாருங்க. Fourth, fifth, second, third, first. அது வந்து ஆப்ஷன் இல இருக்கு. அப்போ ஆப்ஷன் இ தான் இதோட ஆன்சர்.